வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மரே ஆத்தா மரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தெய்வம் தான் குத்து நடக்கும். ஏ ஐயா மாரே
ஐயா மரே தம்பி மரே வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும்.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும் ரொம்ப சிரமம் தான்.
அத்தா மரே மாமா மரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும் போடுவே.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அத்தாமையா அம்மா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு எனக்கு ரொம்ப ரொம்ப.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கும்.
ஏ ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். பாட்டே அவ்வளோதான். ஏன்னா குளிர் காலத்தில் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எந்த ஊர் போனாலும் 2 வரைக்கும் மேலே பாடாதுன்னு. அருமையான மைச்சட்டு உண்மையிலேயே. சாமியம் பூரா சொந்த சாமியம் தானே, சொந்தமாக அதே இருக்கிறதுக்கு தக்கன வச்சுக்கிட்டு பொழைக்க தெரிஞ்ச மனுஷன் உலகத்தில் கேப்டன் விஜயகாந்த் ஐயா மாதிரி இருக்கலாம். அதுக்கு ஒரு ஆள்கிட்ட வட்டிக்கு வாங்கிட்டு நம்ம 10 மைச்சட்டு மாதிரி இல்லாமல் நம்மளும் சேர்த்து சாமான் சேர்ப்போம்னா மன நிம்மதி வேணும். அது அருமையாக அந்த அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் 4 பேர் முகத்தை பார்த்தாலே தெரியுது தூங்கி 3 நாள் ஆச்சுன்னு. எந்த குறையும் உங்களுக்கு வராது. நாங்கள் பரம்பரை கோடாங்கன்னே.
எப்படின்னு இவ்வளோ கரெக்டாக சொல்கிற? எப்படி இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சிய?
என் சொந்தமடா, எங்கள் அண்ணங்கடா, அவங்க கூட தானே நான் பிறந்திருக்கேன். நாடக நடிகர்களுக்கு இந்த மாதிரி தொழில் செய்கிறவர்களுக்கு ஏதுப்பா தூக்கம்? அதே எங்கள் அண்ணன் அவ்வளோ ஒரு பணி வேணும். சில மைச்செட்லாம் வெளியே வந்தவொடனே சீரட்டு அடிச்சுக்கிட்டு அப்படியே பாப்புல பாடு பாடு சார் போய்ங்கண்ணே வைப்போம்ல, அது தப்பு. என்ன ப்ரோ வெதரில் எறும்பு அடிச்சு போச்சா? என்னாச்சு என்னாச்சு?
அண்ணே எக்கோ வச்சு ஏற்றுங்க. ஐயாவை வணங்கிட்டு அந்த வேலையும் பார்ப்பேன். ஹலோ வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி எங்குதையா பாவம் தேவர்களின் பூமி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம் நல்லவனத்தானே சூழ்ந்ததிந்த பாவம். கலங்காதே ராசா கள வரட்டும் நள்ளிரவு வந்த பெண்ணே ராஜசூரிய மடையில தேவரன் அன்பு வெள்ளி முளைக்கும் போற்றி பாடடி பொன்னே. 18 சித்தர்ல ஒரு சித்தரா தேவர் காலடி மண்ணே. தெற்கு தசையாண்ட மன்னரினந்தே ஓய் முக்குளத்தை சேர்ந்த எங்கையா தேவர் மகேந்த ஓய் போற்றி பாடடி பொன்னே. பசும்பொன் தேவர் காலடி மண்ணே. பாலிச்ச சேலைய கட்டிக்க பாசக்கல சட்டையும் போட்டுக்க.
பழைய சட்டையும் கட்டிக்க பந்தல் கல்ல மட்டுமே வச்சுக்க.
பாலிச சேலைய கட்டிக்க பாசக்கல சட்டையும் போட்டுக்க. பசுமனுக்கு போய் வருவோம் ராமாயி, பசுமனுக்கு போய் வருவோம் ராமாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராயி. பாலிச சேலைய கட்டிக்க பாசக்கல சட்டையும் போட்டுக்க. பசுமனுக்கு போய் வருவோம் ராமாயி.
ராமாயி
தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராயி. அண்ணன் போல நடந்துக்க அவசரமா வண்டிய பூட்டிக்க.
அண்ணன் போல நடந்துக்க அவசரமா வண்டிய கூட்டிக்க.
அண்ணன் போல நடந்துக்க அவசரமா வண்டிய போட்டிக்க. கோட்டமேட தாண்டி போவான் ராமாயி, கோட்டமேட தாண்டி போவான் ராமாயி.
ராமாயி
தேவரையா கோயிலே கும்பிட்டு வருவான் வீராயி. திருப்பி அந்த சிங்கத்தை பாரடி தேவருக்கு வேட்டுமே ஓடடி.
திருப்பி அந்த சிங்கத்தை பாரடி, தேவருக்கு வேட்டுமே போடுடி. எக்குலமும் வணங்குதும் வா ராமாயி, எக்குலமும் வணங்குதும் வா ராமாயி.
ராமாயி ராமாயி
தேவர் மகன் நம்ம குல தெய்வம் அடிய வீராயி. சந்தன பொட்டுமே வட்டுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி.
ராமாயி.
அக்டோபர் 30 பாத்துக்க, ஐயாவுக்கு திருவிழா கேட்டுக்க.
அக்டோபர் 30 பார்த்துக்க ஐயாவுக்கு திருவிழா கேட்டுக்கு.
அக்டோபர் 30 பாத்துக்க, ஐயாவுக்கு திருவிழா கேட்டுக்க. எக்குலமும் வணங்குதுவா ராமாயி, எக்குலமும் வணங்குதுவா ராமாயி.
ராமாயி
தேவர் மகன் சித்தராக இருக்கிறாரு வீராயி, தேவர் மகன் சித்தராக இருக்கிறாரு வீராயி.
ராமாயி ஆயி.
நன்றி. 501 அன்பளிப்பு கொடுத்த தெய்வீக திருமணம் முத்துராமலிங்க தேவர் ஐயா அன்பு வாரிசுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தம்பி, ரொம்ப நன்றி தம்பி. அது உங்க அப்பா அப்பா நீ என்னென்ன செய்யறது அவனை சொல்லிக் கொடு. எப்படி கணேஷ் பயில உருட்டுறது, பீடி அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது சொல்லு, நக்குன மாதிரி இருக்கும். ஒரே விஷயம், பசுமனமும் நான் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவரை போன்று இன்னும் ஒரு மனித கடவுள் இவ்வுலகிலே பிறக்கப் போவதில்லை. எத்தனை பேர் ஐயாவோட மகிமையை அறிந்தீங்களோ எனக்கு தெரியாது. ஐயாவுடைய முருள் அருள் பெற்றவன் யாருன்னா MKR தான், நான் தான். ஐயா செய்து வந்தார் ஏழைகளுக்காக சொத்துக்களை தார வாத்து கொடுத்து எல்லாரும் நல்லா இருந்துட்டு போங்கடா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா 18 சித்தர்ல ஒரு சித்தரா சாதி மதம் பாராமல் அனைத்து சமுதாய மக்கள் வணங்கக்கூடிய ஒரே ஒரு உத்தம தெய்வம் யாருன்னா பசுமனவனா முத்துராமலிங்க தேவரை. அவர்கிட்ட எந்த கெட்ட வழக்கம் இல்லை. இருனே ஐயா எப்படி இருந்தாரு, ஏன் இன்னைக்கு நம்மெல்லாம் வேலு குத்தி போறான், பால் காவடி எடுத்து போறான்? தங்கப்பாண்டி உண்மைதானே? ஐயா சொல்லிட்டா போனாரு, நான் சென்றதுக்கு அப்புறம் எல்லாருமே பூலி போடுங்கடா, கணேஷ் பையில போடுங்கடா, பிள்ளைகளுக்கு போறான் பிரிப்பீடு விளையாட கொடுன்னு சொன்னாரு. அன்றே கணித்தார். கம்மா நீரி, இன்னைக்கு கம்மா நீர்ல எருவு மாடு குளிக்குதடா, இதே தண்ணீரை ஒரு காலத்துல விலை கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை வரும் என்று சொன்னார். வந்துருச்சே. எத்தனை அன்னை இந்திராணி ரூபத்திலே அமர்ந்திருக்கின்ற என் தாய்மார்களே, உங்களுக்கெல்லாம் நாடகத்துக்கு வர ஒரு 10 ரூபா காசு இல்லை, எவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கேன் பாரு. அதுக்குதான் அந்த பொம்பளை ஆளுங்க இல்லைன்னா ஆம்பளை ஆளுங்க யாருமே கிடையாது. நீங்க தான் சமைச்சு ரொம்ப ஏண்டு லோனு வாங்குறதுக்கு சிசின்னு திரிவேன். புருஷன் எக்கேடு கட்டாங்கன்னா 50 லோன் வாங்கி வச்சிருவேன். லோனுக்கார காலையில் இப்படி வந்தவொடனே மயனை அனுப்பி விடுவேன், அம்மாவுக்கு குது குதுன்னு வருதுன்னு சொல்லுப்பா.
மேற்கொண்டு அவன் பார்ப்பேன், இன்னொரு 10 ரூபா வாங்கிக்கமா, என்னை ஆளை விடு குலக்கேசி ஆயிரம் உண்டு. ஆனால் இந்த குழு தலையை மட்டும் லேசாக கூட கலங்க மாட்டியே, அவங்க தான் கம்பீரமாக நடப்பாங்க. ஏன்னா காசு பூரா ஓன்ட்ட தானே இருக்கும் வசூல். கணவன் எவ்வேலை செய்கிறாரோ அவ்வேலைக்கு தகுந்து வாழத் தெரிந்த ஒவ்வொரு தமிழச்சியும் அன்னை இந்திராணியா பார்க்கிறேன். புருஷங்களை சித்திரப்படுத்துறது. அவன் அத்தை தண்டி சங்கிலி ஓட்டிருக்கா, நைட்டி ஓட்டிருக்கா, மயிரை போட்டிருக்கா, எனக்கு எடுத்து கொடு. அவன் பாவம் கொத்தனார் வேலை பார்த்து கையெல்லாம் பொத்து போய் மட்டக்கம்பு வாங்க காசு இல்லாம திரிவாப்புல. எப்படி கணவர் கஷ்டப்படுறாரோ அதை உணர்ந்து நம்ம வாழ கத்துக்கிறோன்னா, காரில் ஒரு ஆள் போகும்போது சைக்கிளில் போகிற ஆள் எப்படியாவது உழைச்சு கார் வாங்க நினைக்கிறேன். வட்டிக்கு வாங்கி உடனே கார் வாங்க நினைச்சோம்னா இந்த வாழ்க்கை நீடிக்காது என் அன்பு உறவுகளே. தேவரப்பாட்டா இப்போ பாரு அண்ணே வைங்கண்ணே, நீங்க என்ன கையை கட்டிட்டிய கண்ட்ரேட்டு மாதிரி வயசுங்க. ரெடியா? காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவன பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள சாதி ஐயா தேவரையா வாரிசையா,
வீரமுள்ள சாதி ஐயா தேவரையா வாரிசையா, அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இவங்க வேற. ஆமா, அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இவங்க வேற. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, முக்குளமா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. பசும்பொன் சித்தார் ஐயா ஏழைகளுக்கு வாழ்ந்தார் ஐயா, பசும்பொன் சித்தார் ஐயா ஏழைகளுக்கு வாழ்ந்தார் ஐயா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க வேற. ஆமா, தமிழ்நாடு பூரா பேசுது இவங்க பேரா.
தமிழ்நாடு
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. மறவனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மறவனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.